விளைநிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய் அமைக்கும் திட்டம் குறித்து காங்கேயத்தில் நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டம் பரபரப்பாக முடிந்தது. கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு கோவை இருகூர் முதல் கரூர் வரை விவசாய நிலங்களில் அமைக்கப்பட்ட எண்ணெய் குழாயால் நிலமதிப்பு குறைந்ததோடு வங்கிகளில் கடன் பெறுவதும் சிரமமானதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். தற்போது பாரத் பெட்ரோலியம் IDPL நிறுவனம் சார்பில் இருகூர் முதல் கர்நாடக தேவனகுந்தி வரை 340 கிலோமீட்டர் நீளத்தில் இரண்டாவது குழாய் அமைக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதில் கோவையிலிருந்து திருப்பூர் மாவட்டங்களுக்கு இடையிலான 70 கிலோமீட்டர் பாதை மட்டும் விவசாய நிலங்களில் அமைக்கப்பட உள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலையோரத்தில் குழாய் அமைக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர். காங்கேயம் பேருந்து நிலையம் அருகே தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் வட்டாட்சியர் மோகனன் தலைமையில் இழப்பீடு வழங்கப்படும் என கூறியபோது விவசாயிகள் கோஷங்கள் எழுப்பி கூட்டத்தை புறக்கணித்தனர். இக்கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கம், வாய்க்கால் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
செந்தில், வீரணம்பாளையம் ஊராட்சி, காங்கேயம் தாலுக்கா, பாதிக்கப்பட்ட விவசாயி. முதல்ல வந்து பெட்ரோல் லைன் வந்து எங்கள் லேண்டு வழியே போகுது. அப்போவே வந்து எனக்கு 3 ஏக்கரா போச்சு. அப்போ கவர்மெண்டில் ரோடு போகணும்னு சொல்லி முழுக்க முழுக்க எங்களை எல்லாம் ஏமாத்துனாங்க. ஏமாத்தக்காண்டி நாங்கள் 1800 ரூபா வாங்கிட்டு 3 ஏக்கரா கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அந்த மாதிரி இப்பவும் வந்து இன்னைக்கு வந்து கலெக்டர் ஆணைப்படி தாசில்தார் அவர் மீட்டிங் வச்சிருந்தார். எதுக்காக வச்சிருந்தா நஷ்டீடு சேர்த்தாரம்னு. இப்படியே நஷ்டீடு சேர்த்தாரும் சேர்த்தாரும் விவசாய நிலத்தை குறைச்சிட்டா நாமெல்லாம் உணவுக்கு எங்கே போகிறது? நீங்கள் நிருபரும் சரி, போலீஸ் அதிகாரியும் சரி, கலெக்டரும் சரி, முதலமைச்சரும் சரி, எல்லாரும் உணவு தான் சாப்பிட்றா. இந்த உணவை அடிப்படை அழிச்சு போட்டு நீங்களே எங்கே போறீங்க? மாதம் மாதம் லட்ச லட்சமாக சம்பளம் வாங்குறீங்க. நாங்கள் என்னமோ ஆடு மாட்டை வச்சுக்கிட்டு இருக்கிறோம், அதை ரெண்டா பொழந்துட்டு இன்னைக்கு வேலி இல்லாமல் ஆடு விட்டு போட்டு வந்து பக்கத்து காட்டில் போயிட்டு அங்கே சண்டை கட்டிக்கிட்டு இருக்கிறா. அந்த மாதிரி வந்து எங்களுக்கு இனிமேல் நஷ்டீடு வேண்டாம், இந்த மீட்டிங் கூப்பிட வேண்டாம். ஒரு அந்த கம்பெனிக்காரன் கூப்பிட்டு வேற ரோட்டோரம் போட்டு போக சொல்ல வேண்டியதானே? கேட்டால் இடமில்லை, காங்கி டவுனு பலன் டவுன், அவ கடலுக்குள்ளேயே ரோடு போடுறேன். இங்கே ரோடு பண்ணி ரிங் ரோடும் வரப்போகுது, அங்கே ஓட்டு போக வேண்டியதானே? எங்களையே தொந்தரவு இந்த 70 கிலோமீட்டருக்கு 340 கிலோமீட்டருக்கு வந்து ரோட்டில் கொண்டு போறீங்க. இந்த 70 கிலோமீட்டர் விவசாயி தான் கேனைனா. அதனால வந்து இதில் வந்து இனிமேல் இந்த மீட்டிங் தயவு செய்து எங்களுக்கு விவசாயிகளை அலக்களிக்க வேண்டாம். பருவமழை வேக போகுது, நாங்களாம் விவசாயம் செய்யணும், நீங்களாம் உணவு சாப்பிடணும். எங்களை நாங்கள் நஷ்டீடு கேட்டு பணம் வந்து ஒரு ரூபா வாங்க மாட்டோம். நீங்கள் எங்களை தொந்தரவு பண்ணீங்கன்னா உயரத்தை மயத்துக் கொள்வோம்.
போட்டிருக்கிற பைப்பும் எடுத்துரு.
போட்டிருக்கிற பயிர் கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா அது டைம் முடிய போகுது. ஒரு மனிதனுக்கு ஆயுசு முடிய போகுது. அதுக்கு வந்து 30 வருஷம் ஆயுசுங்கிறாங்க, 25 ஆண்டு ஆகி போச்சு. அதனால வந்து நான் எடுத்துருங்க. அதை வச்சு எங்காச்சும் லீக்கேஜ் இதாகி தீ பிடிச்சிட்டு வெகு பேர் செத்து போயிடுவேன். கொஞ்சம் அரசு அதிகாரியும் சரி அரசும் சரி கொஞ்சம் கவனம் சொல்லி முன்னாள் முதல்வர் வந்து ஆணித்தரமா ஜியாவும் பதிவு பண்ணிக்கிறாங்க. என்ன பதிவு பண்ணி இனிமேல் விவசாய தொந்தரவு பண்ண மாட்டோம், நாங்கள் வந்து ரோட்டோரம் தான் போடணும்னு. எனக்கு காங்கேயத்தில் ரோடு இல்லையா? இந்த 70 கிலோமீட்டர் ரோடு இல்லையா? எல்லா பக்கம் ரோடு இருக்கு, இங்கே மட்டும் ரோடு இல்லையா? ரோடு இல்லை, ரோடு வசதின்னு ரோட்டில் போடுங்க.
இனிமேல் இந்த 1000 கொடுக்குற 2000 காம்பினேஷன் தயவு செய்து கூப்பிட்றாங்க. உங்களெல்லாம் மன்றாடி கேட்டு.
பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் IDPL நிறுவனம் இருகூர் முதல் தேவனகந்தி வரை 340 கிலோமீட்டர் பைப்லைன் அமைக்கப்படுகிறது. இந்த பைப்லைன் பார்த்தீங்கன்னா இருகூர்ல இருந்து, அதாவது கோவை மாவட்டம் இருகூர்ல இருந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூர் வரைக்கும் விவசாய விளைநிலங்கள் வழியா வருது. அதிலிருந்து 270 கிலோமீட்டர் சாலையோரமா அமைக்கப்படுகிறது. இப்ப இந்த 70 கிலோமீட்டர் மட்டும் விளைநிலங்கள் வழியாத்தான் அமைப்போம் அப்படின்னு அந்த நிறுவனம் பிடிவாதமா இருக்குது. இப்ப இந்த மாசம் இன்னைக்கு என்னன்னா, திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் வந்து 3 இடத்துல வந்து கருத்து கேட்பு கூட்டத்தை வருவாய்த்துறை மூலம் நடத்துறாங்க. அந்த வருவாய்த்துறை வந்து எல்லாத்துக்கும் வந்து முறையா தகவல் சொல்ல, எல்லா விவசாயிகளுக்கும் தகவல் சொல்ல, இந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த நிறுவன தரப்புல இருந்து யாருமே வரல. எங்களுக்கு அந்த நிறுவனம் என்ன பண்ணுது, என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பத்தி வரல. அது இல்லாம எங்களுக்கு வந்து இழப்பீடு நிர்ணயம் பண்றதுக்காக கருத்து கேட்பு கூட்டம்னு சொல்லியிருக்காங்க. நாங்க எங்கேயுமே மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஆகட்டும் அரசுகிட்ட ஆகட்டும் எங்கேயுமே நாங்க வந்து இழப்பீடு கேட்கவே இல்லை. நாங்க வந்து எங்களோட கோரிக்கை அந்த 270 கிலோமீட்டர் எப்படி சாலையோரமா போகுதோ அதே மாதிரி இந்த 70 கிலோமீட்டரும் சாலையோரமா போடுங்கிறதா எங்களோட கோரிக்கை. அதை நிறைவேற்றாம எங்களை திரும்ப திரும்ப அலைக்கழிக்கிறத இந்த நிறுவனம் செஞ்சுட்டு இருக்குது. நாங்க ஒருபோதும் எங்கள் நிலத்தை விட்டு கொடுக்க போவதில்லை. அதனால எப்ப சாலையோரம் அமைக்கிறதோ அது வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும். நாங்க எந்த கருத்து கேட்பு கூட்டத்திலையுமோ எந்த இழப்பீட்டையும் நாங்கள் பெற்றுக்கொள்வதாக.